இந்த விருதுநகர் திருவிழாவை மஜாவாக புது ட்ரெஸ்ஸோட என்ஜாய் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு சரியான கடையை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன்.
இளைஞர்களை கவர்வதற்கென்றே கலர் கலர் பவுடர் பூசிக்கொண்டு வந்திருக்கும் இளைஞர்களே.
திருவிழானாலே புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு நமக்கு பிடிச்சவங்களோட ஆத்தாவை பார்த்து பிளெஸிங் வாங்குறது தானே. அதையே ஆஃபரோட வாங்கினா இன்னும் மனசுக்கு நிறைவாக தானே இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஆர்கன்சா டைப், அனார்கலி, இது போக விதவிதமான காட்டன் அம்பர்லா குர்த்திஸ் இப்படின்னு கலெக்ஷனை குமிச்சு வச்சிருக்காங்க கைஸ். இது ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கம் straight cut kurtis, three pieces set, V neck, round நெக்னு குமிச்சு வச்சிருக்காங்க கைஸ். இவங்க கிட்ட western type, western long type, short coat model கூட அவைலபிளா இருக்கு கைஸ். இது மட்டுமா, இவங்க கிட்ட பார்ட்டி வியர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இவ்வளவு இருந்தா மட்டும் போதுமா, எங்களுக்கு ஆஃபர் வேணாமா நீங்க நினைக்கிறது எனக்கு கேக்குது. ஆஃபரை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இவங்க கிட்ட வாங்குற வெஸ்டர்ன் டைப் எல்லாத்துக்குமே five to ten percentage offer கொடுக்குறாங்க. பார்ட்டி வியர்ஸ் எல்லாத்துக்குமே ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட டாப்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. இவங்க கிட்ட ரெண்டு டாப்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டாப்ஸ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட நீங்க மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல அம்பர்லா குர்த்திஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இவங்க செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்துள்ள மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறாங்க கைஸ். நம்ம ஏஞ்சல் பொட்டிக்ல தான் இவ்வளோ ஆஃபர்ஸையும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் இருந்தால் கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த ஆஃபர் ஏப்ரல் டென் வரைக்கும் தான், மிஸ் பண்ணிடாதீங்க கைஸ்.
நடத்தாம போங்க,
நீங்க கரகத்தை தூக்குங்க, தூக்காம போங்க,
ஆனா எங்களுக்கு போட்டே ஆகணும்.
புது ட்ரெஸ்ஸு.
போட்டே ஆகணும்.
ஆ.